வந்து எடுத்துக்கொண்டு வந்தாங்க. அண்ணா எப்படி இருக்கீங்க? ஞாபகம் இருக்கா? இந்த இடத்துல போயக்கே வந்து ஒரு என்னன்னு சொல்றது, எங்களுக்கு புல் அரிக்கும் இந்த இவ்வளவு சொத்துகள் தேக்கங்காடுகள் இருக்குண்டு.
அதான்
ஆனா இந்த மலைக்கும் எங்களுக்கும் சரியே வராது. ஜெரிந்த வீடு எங்க எங்கன்னு கேட்டீங்க. இப்படி ஒரு சர்ச் ஒன்று இருக்கும். வீட்டுக்காரர் என்ன ரெடியா நிக்கிறீங்க? தகவல் கிடைச்சதோ?
வாசல்ல நின்று ஒன்றும் தெரியாத மாதிரி ஓமாம்.
என்ன பர்த்டே?
இப்பதான்
ஏன் வெறும்பட்டியை கொடுத்து ஏமாத்தாதீங்க அவ்வளோவா.
கைது பர்த்டே கைதந்து தான் ட்ரை பண்ணணும்.
அவன் பிறந்த
பாரு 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 பாரு,
ஒவ்வொரு ஒரு ஆளுக்கும் கை தந்து தொவி எடுக்கணும். சஞ்சய் அந்த ஃப்ரெண்ட்ஸ் கணக்கு இப்போ நிற்கணும் கூட்டு வேலையும். சரி, இவனையும் நான்
வாங்கோ
இவனை காட்டு, குளிக்கிறத காட்டு, இவன் குளிக்கிறத காட்டு, இங்கே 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 காட்டு.
விட்டுட்டு வந்தேன். டேய்.
ஐயா எடுக்காதீங்க.
இதுல என்ன பெரிய கிழுவையெல்லாம் தூக்கிட்டீங்க என்ன?
எல்லாம்
ஓ எல்லாம் எடுத்தாச்சு. இதை எடுத்து போட்டு அங்காலயம் அப்படி தூக்கி கலட்டணும்.
ஆமா, நானும் நினைக்கல உந்தலாத்துக்கு வந்து நல்ல நீட்டா வந்து நல்ல பெருசா தான் வந்திருக்கு.
ம்
நாங்கள் வந்து கணக்கு பண்ண முதலாளி மேரட்டை எல்லாம் கழிச்சிட்டு வந்திருக்கிறோம்.
கதைச்சிட்டு வந்தாங்க.
இப்போ நீங்க நீங்க தான் போறோம்.
நீங்க சொல்லுங்க உங்களோட விளக்கத்தை சொல்லுங்க. உங்களோட அப்ப
அது அவாவுக்கு தான் இப்போ குஞ்சு விசாரிக்க போய்க்க எல்லாருமே வந்து பயந்தவன். நீ
ஓ
நான் உனக்கு சொல்றேன் தாரணி இல்லடா
வீடியோ பார்த்து வர்றாங்களுக்கு தான் கோழி கொடுக்க போறோம். வேண்ட
கோழி கொடுக்க போறேன். அம்மா இன்னைக்கு கனக கதை இப்போ அப்படிலாம் சொல்லாதீங்க.
என்னடா கொஞ்சம் சாப்பிட்டு சும்மா இருடா.
சொல்ல
சாப்பிட்டு இருந்த இதுக்கு அதற்கு விளங்கும்.
பொடி இப்படி அம்மா மயக்க பொடி. ஆ
திறப்புல போயிட்டு போய் அறிவிப்போமா?
ஆ சொல்லலாம். அது திறப்போல விட இன்னொரு ஸ்பெஷல் டே அது.
இல்ல, அது ஒரு ஸ்பெஷல் டே இல்ல.
அது
அது சொல்லுங்க சஞ்சனாவை சொல்லுங்க. சஞ்சனாவினுடைய ஃபார்முண்ட திறப்பு விழா வந்து நவம்பர் மாதம்
நான் நேற்றைக்கு 11 13 முட்டை வச்சு ஒரு கோழி கடை கட்டியிருக்கிறேன். அதை திறந்து விட்டு பார்க்கணும்.
நான் நேற்று பொரிக்கிறதுக்கு முட்டை தேடினா.
உங்களுக்கு கொண்டு இருந்தாங்க. வாங்க அதையும் பார்ப்போம்.
சின்ன திரபாடத்துல இருக்க முடியுதுவா?
இதுக்குள்ள வந்து 4000 கோழி வளர்க்கலாம்.
ம்
இந்த 6 பேக்ஸ் படிய பாருங்க. வணக்கம் எல்லாருக்கும். அடுத்த காணொலியில் சந்திக்கிறோம். நாங்கள் புதுக்குடியிருப்பு வந்தது போன காணொலி பார்த்துருந்தாங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். என்னத்துக்கு வந்த நாங்கள்ண்டா பெரிய ஒரு அலுவலுக்கு தான் வந்தார்கள்.
ஒரு அளவு ஏற்கனவே நடக்கிற அளவுக்கு வேண்டிதான்.
ஜெரின் விட்ட கூட அலுவல் இந்த மலைக்கிலேயும் வந்து பரபரப்பாக நடந்து கொண்டிருக்கு. சரி, அதை முடிப்போம், முடிஞ்சுது.
முடிஞ்சுது முடிஞ்சுது.
இப்போ தான் நாங்கள் முடிய விட்டு போக போகிறோம். கிட்டத்தட்ட ஒரு 6 நாளில் வந்து கூட அடிக்கலாம்னு பார்த்துனாங்க. ஆனால் 10-15 நாள் ஆகிட்டு, 15 நாள் ஆகிட்டு கொங்குரேட் போட்டு
அவையிலே 6 நாள் 7 நாள் அவர் 5 நாள் செய்து முடிக்கலாம். அவர் காஜாவர். அவருக்கு இப்போ 12 7ஆம் 6 7ஆம் தேதி வாங்கினாங்க. இல்லை 2 18 நாள் 11 நாள் ஆயிட்டுது.
11 நாள் ஆகிட்டு மலைக்குள்ள செய்து முடிச்ச பெரிய விஷயம்.
மலைக்குள்ளே செய்
இப்போ நாங்கள் என்னத்துக்கு வந்து நாங்கள்டா வந்து எங்களோட வீடியோஸ் பார்த்து இப்படி கூட அடிக்கிறோம்னு சொல்ல வந்து கிளிநொச்சியில் இருக்கிற ஒரு பண்ணை வளர்த்த அண்ணா அவரால் தொடர்பு கொண்டு அந்த பண்ணை அனுபவங்களையும் வந்து எங்களோட தம்பி நீங்கள் புதுசாக செய்றீங்கன்னுட்டு எங்களுக்கான ஒரு விளக்கம் எல்லாம் தந்திருந்தவர். அதோட சேர்த்து அவர் ஏற்கனவே கிட்டத்தட்ட 4000 கோழிகள் அதுக்கிட்ட வளர்த்தவையாம். வளர்த்துட்டு அந்த குஞ்சுகள் எல்லாம் கொடுக்குறவையாம். அப்போ தங்கள்கிட்ட வந்து அந்த கோழிக்கு போடுற தீவனங்கள் குஞ்சுகள் அப்படி வந்து கணக்கை இருக்கின்றவ.
வாங்கி
அப்போ அந்த விஷயங்கள் போய் பார்க்குறதுக்கு தான் வந்து நாங்கள் ஓ வந்துட்டு இதுல வந்து அந்த கோழி சம்பந்தமான கோழி கூடு தீவனங்கள் இருக்கு தானே, தீவனங்கள் போடுற இதுகள் வந்து எடுத்துக்கொண்டு வந்து நாங்கள்.
ஆளை தெரியும்.
அண்ணா எப்படி இருக்கீங்க? ஞாபகம் இருக்கா?
எங்க இது
நாங்க புதுக்குடியிருப்புக்கு வந்தோம்.
புதுக்குடி
புதுக்குடியிருப்புக்கு கொஞ்சம் வீட்டவர்கள் ராசாத்தின் ஃப்ரெண்ட்
ராசாத்தி வந்து புதுசாக பிராண்ட்லாம் ஓப்பன் பண்ணிங்க போல.
அங்க வரையில இதுல வர இல்லையானே? இல்லை, இதுதானே வந்து நாங்கள் பின்னு வச்சு
இதுதான் வந்தாங்களோ.
இல்லை இல்லை, அதே இங்கே உடாகட்டி குளத்தில்.
சமைச்சு நாங்க
ஓ ஓ
கிளைண்ட காரில் வந்து நாங்கள் போல,
ஆ,
காரில்
கிளைண்ட காரில் வந்து நாங்கள் உடல் குளத்தில்.
உங்களை எங்கே கண்டே பிடிக்கலாம், அவங்களுக்கு நம்பரும் இல்லை.
சந்திப்பா சந்திப்பா. இனி வேறு வருஷங்கள் வருது.
ஒரு அடிப்போம்.
ஓ கட்டாயம் கட்டாயம்.
இது என்ன மனுஷன்.
ஆ okay okay.
அப்போ இதில் தான் திடீர்னு கண்டோன்னே ஏதோ நடக்காது.
திடீரென்று தான் நாங்களே வந்து நாங்கள் விடியத்தான் பிளான் பண்ணி வந்து நாங்கள் வருவோம் புதுக்குடி.
அடிக்கும் அடி இதெல்லாம் எடுப்போம்.
ஓ கட்டாயம்.
சரி பாய்.
சரி ஓகே பாய்.
பாய்ண்ணா.
சரி, ஏற்கனவே வந்து ஒரு சமையல் ஒன்று போட்டுனாங்க.
இங்கே இடக்கட்டு குளத்தில் உடையாட்டு குளத்தில் சமையல் ஒன்று ஓடினாங்க.
ஓ குளத்தில் கழிச்சு இங்கே ஃபுல்லாக ராசாத்தி ஃபுல்லாக வந்து ஏற்றி இருக்கிறோம்.
ஃபுல்லாக என்னென்னமோ செய்த வேன்ல.
ராசாத்தி இலங்கை ஃபுல்லாக சுற்றி வந்தது. அதோட சேர்த்து
அவர் வந்து கொழும்புல.
ஓ இதில் பாய் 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 thanks sir.
பாய் பாய்.
இதில் வந்து ஃபுல்லாக பொருட்கள் ஏற்றி இருக்கிறோம். ராசாத்தி வந்து பயணத்துக்கு மட்டுமில்லை, இது இந்த மாதிரி இதுகளுக்கு வந்து உதவி செய்தது.
தெரியும், அடுத்த மழை வந்துடு, மழை வந்துடு, ஓடி சேரணும்.
அடுத்த மழை ஒன்று பெய்ய போது அதுக்கிடையில வந்து போக போகிறோம். இதுலேயே நிப்பாட்டினாங்கன்னா இந்த தேக்கங்காடுகளை காட்டுறதுக்கு. அதோட இந்த இடத்துல வந்து உண்மையிலேயே வந்து நல்ல அழகா இருந்தது.
இந்த இடத்துல வந்து அவுட்டோரெல்லாம் செய்யலாம்.
ஓ இந்த இடத்துல போயக்கே வந்து ஒரு என்னன்னு சொல்றது, எங்களுக்கு புல் அரிக்கும் இந்த இவ்வளவு சொத்துகள் தேக்கங்காடுகள் இருக்குண்டு.
அதான்
ஆனா இது வெளியில தெரிகிற விஷயங்கள், அது இது வெளியில தெரிகிற விஷயங்கள்.
அதுக்கட கலெக்ஷனுக்கு தான் என்னென்ன விட்டாலும்
அதை விட காட்டுக்குள்ள வந்து எக்கச்சக்க சொத்துகள் வந்து இருக்கு.
உள்ளுக்க நிறைய இருக்கு.
சரி, இப்போ என்னடா வந்து எல்லாத்தையும் எடுத்துட்டோம். எடுத்துட்டு இப்போ அம்மாவுக்கு வீட்டுக்காரருக்கு தெரியாது, இவனை கிளிநொச்சிக்கு தான் வேற சொன்னது.
சொல்ல
அப்ப போய் பார்த்துட்டு வரேன்னு தான் சொன்னது. ஆனா நாங்கள் எல்லாம் பொருட்கள் எல்லாம் எடுத்துட்டு சர்ப்ரைஸா ஒரு விசிட் வந்து, அதான் சர்ப்ரைஸா ஒரு விசிட் வந்து ஜெரின் வீட்டை போறோம்.
எனக்கே தெரியாது இவ்வளவு இடத்துக்கு போக போறோம்.
நாங்களும் என்ன சும்மா ஒரு அனுபவம் தான், ஏதாவது விஷயங்கள் பெற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரி இருக்குமென்று தான் அந்த அண்ணாட்ட போனது.
அதான்
ஆனா அந்த அண்ணா வந்து கணக்கு பொருட்கள் வந்து தந்திருக்கிறார்.
கணக்கல் தந்துக்கிறார்.
நன்றி, உண்மையிலேயே அந்த அண்ணாக்கு நன்றி. எங்களுடைய முயற்சிக்கு ஒரு உந்துதலாக இருந்ததுக்கு. அதுக்கு உதவி செய்த இன்னும் ஒரு அண்ணா இருக்கிறார், அவருக்குமே வந்து நன்றி. அவர் வந்து பேர் குறிப்பிட வேண்டாம் என்றவர். சரி, அடுத்த மழை பொழிகிறதுக்குள்ள எஸ் ஆகும்.
ஓடிடும்
மக்களே, இந்த மழைக்கும் எங்களுக்கும் சரியே வராது. விடிய வலிக்கிட்டே மழை பெஞ்சது, இப்ப இடையில ஒரு கொஞ்சம் நின்றது. இப்ப முன்னுக்கு பாருங்க இப்படி பொழியுதுண்டு. இந்த முன்னுக்கு வர வாகனங்களே கூடுதலா தெரியுது இல்ல.
தெரியாது
அதோட வந்து தாளமுகம் ஏற்பட்டிருக்காம், சூறாவளி வரக்கூடிய சாத்தியக்கூறுகளும் இருக்குன்னு சொல்லி நாம் பார்ப்போம்.
என்ன நடக்குது. இந்தியால பக்கம் அப்படியே என்ன சாத்தியக்கூறு குறைவு.
குறை என்ன அங்கால நாங்கள் கடற்கரை பக்கம் தான் சிக்கல்.
ஓ
என்ன நாங்கள் உப்பு விற்க போனா மழை கொட்ட கொட்டன்னு கொட்டுறவன்டாரு.
சிக்கல் மழை கொட்டு கொட்டுன்னு கொட்டு.
நாங்க கொண்டு சேவ் பண்ணி வலிக்கிட்டா தான் மழை பெய்யுது. ஆனா அந்த மழைக்குள்ளேயும் விடாது.
இல்லை இல்லை, நான் வேலை செய்து கொண்டு மற்றது மழை டைம்ல தான் நாங்கள் வேலை துவங்கினாங்க.
அதுதான் மழைக்கு மழை தான். ஆனா இப்ப கொஞ்சம் கடுமையான இது இருந்துட்டு இருந்துட்டு பெய்யுது, தொடர்ந்து பெய்துட்டு விட்டா ஓகே.
மழை தான், மழை மாதிரி
டப்பண்டு பெய்யுது, டப்பண்டு நிக்குது. நம்பி ஒரு வேலை செய்யலாம் இருக்கு.
இங்கால கொஞ்சம் தூரம் தள்ளி வந்து நாங்களும் இங்கால மழையே பெய்யலை. இந்த வீதியெல்லாம் வந்து நனையவே இல்லை. ஒரு கொஞ்சம் கொஞ்சம் தூரத்துக்கு தான் வந்து மழை பெய்யுது. ஆனால் வானம் வந்து கருத்து இருக்குது. அந்த முகில்கள் வரைக்கும் மட்டும் அந்த இடத்துல மழை பெய்யுது. அப்புறம் டப்பு டப்புன்னு முகில் ஓடுது. இந்த காத்தோட்டம் வந்து கூட வயிருக்கு. ஆனால் மழை காணாது இந்த முறை என்று தான் எல்லாருமே சொல்லினோம்.
இனி டிசம்பர் ஃபுல்லா இருக்குதானே?
விவசாயம் செய்கிறதுக்கு. இது எந்த பகுதி? நாங்கள் உடையர்காட்டு தாண்டி போகிறோமா?
இல்ல இது கைவலி வந்துட்டோம்.
நாங்கள் இப்போ ஜெரினின் வீட்டுக்கு கிட்ட வந்துட்டோம். நல்ல காலம் மழை பெய்யலை, இஞ்சால வெயிலாக தான் இருக்கு. ஆனால் பெய்யும் போல தான் கிடக்கு. என்ன நேற்றெல்லாம் சரியா?
ஓ பெய்யும் மழை. நேற்றுலாம் நேற்று பிடி பின்னேரம் மட்டும் மழை விடவே இல்லை.
நேற்றெல்லாம் சரி.
விடிய வேலைக்காரன் கடிக்க தம்பி என்ன தம்பி இப்படி மழை பெய்யுது மனசாட்சி இல்லாம கோல் அடிக்கிறீங்களா? நேற்று வேலைக்கு வேற இல்லை ஆக்கள். ஒரு இன்றைய விடிய கொஞ்சம் வெயில் ராஜா போல வந்து
ஆனால் மழையண்டா வந்து அந்த மேச மேல செய்கிறாங்கெல்லாம் பாவம், செய்யவும் மேலாது.
செய்யலாம்.
அவங்களுக்கு ஒரு சீசனுக்கு தானே. ஜெரிந்த வீடு எங்கே எங்கேன்னு கேட்டீங்க. இப்படி ஒரு சேர்ச் ஒன்று இருக்கும். அந்த சேர்ச்சுக்கு பக்கத்தால ஒரு ஒழுங்கு கொண்டு போவோம்.
ஒழுங்கு
இதுக்குள்ளதான் ஜெரின் வீடு. ஆனா மழை என்றாலும் பெருசா வெள்ளம் இல்லை என்ன.
வெள்ளம் இருக்காது. ஏத்தம் இது சரியா?
ஆனா இது வந்து மணல் மண். சரி, எல்லாமே மணல் மண்.
வீட்டுக்கு முன்னாலே மண் எடுத்து கட்டலாம்.
வீட்டுக்குள்ளே எடுத்து கட்டலாம் இங்கே பகுதியில். இப்போ நாங்கள் அன்றைக்கு ஒரு அந்த வீடியோ காட்டினோம் வயல் நிலம் மாதிரி. இப்போ இதுலேருந்து ஒரு கிலோமீட்டரும் போக தேவையில்லை. அங்கே பக்கத்தில் காடு. இவ்வளோ இடம் மட்டும்தான் குடியிருப்பு வேண்டாம்,
இது குடியிருக்கும். இதுக்கு பின்னால் அப்படியே ஒரு கிலோமீட்டர் போனால் அங்கே ஃபுல்லாக பெரிய காடு.
பெரிய காடு.
அப்படியே அந்த நெடுங்கணி காடு, நெடுங்கணி போகலாம். அங்கே அப்படி ஒட்டி சொன்னா நெடுங்கணி போகலாம். அந்த காடு சைட்டாக.
வீட்டுக்காரர் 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 ரைட் வந்துட்டோம் ஜெரின் வீட்டை. விஷயத்தை மூடி வச்சுட்டு போமேன சொல்லக்கூடாது, சர்ப்ரைஸா.
ஓ இதெல்லாம் சொல்லக்கூடாது. அவனை விட்டே தானே இறக்கணும் முழுக்கையா, போறதான் இறக்கக்கூடாது.
அதான் இந்த ஃபார்ம் காரட்டை விட்டு தான் இறக்கணும். இதுல வந்து தூண் போட்டிருக்கிறீங்க.
தூணோ.
இதுல வந்து கேட்டும் போடுறேன். பெரியப்பா கேட் போடுறாரு.
ஓ ம்
என்ன வீட்டுக்காரர் என்ன ரெடியா நிக்கிறீங்க? தகவல் கிடைச்சதோ?
வாசல்ல நின்று ஒன்றும் தெரியாத மாதிரி ஓமாம்.
வாங்க வாங்க.
ஜெரின் ஜோ கோலடிச்சு சொல்லிட்டான், இந்தா வீட்டை வருவோம்.
வேலைக்கே சொல்லியிருந்தா மயக்க தந்திருப்பேன். அதில் ரெண்டு காய்ச்சிருக்கலாம் நீங்க.
நான் சொல்லியிருப்பேனே, வாரீங்க வாரீங்க, அந்த கோல் எடுத்து கேட்டிருப்பேனே.
ஹலோ, பள்ளிக்கூடம் இல்லையா?
உங்களுக்கு என்ன பழக்கம்?
ஆமா,
நடிகரை சொல்லாம சொல்லாம வார பழக்கம் ஒரு பழக்கம்
என்ன லீவு?
வேர்வை
உண்டு. உனக்கு முதல் வெளுக்கணும்.
ஆ இப்பதான் போறேன். பிறகு அதுக்குள்ள ஏதோ ஒரு மாசத்துக்கு பிறகு
நீ சொன்ன உண்டை கழிச்சு விட்டாச்சு. இப்பதான்
என்ன பர்த்டே?
ஏன் வெறும்பட்டியை கொடுத்து ஏமாத்தாதீங்க அவ்வளோவா.
கைது பர்த்டே கைதந்து தான் ட்ரை பண்ணணும்.
அவன்
இல்லை
பாரு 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 பாரு.
ஒவ்வொரு ஒரு ஆளுக்கும் கை தந்து தொவி எடுக்கணும். இது சஞ்சனா கொடுக்க சொல்லி ஒரு
அதை மட்டும் கொடுங்க. இதை நான் வேலையை
சஞ்சனா கொடுக்க நம்புறபடி வாங்க
சஞ்சனா கொடுக்க சொல்லி ஒரு அண்ணா ஒரு நாள் தந்துட்டார்.
பெட்டி பெட்டி தான் கொடுக்க சொன்னார் அவர். பெட்டியை தான் பெட்டியை வாங்குங்க, தந்தா வாங்கணும்.
பட்டி இதை பேக் பண்ணி இதை எவருக்கு கொடுப்போம்?
வாங்க, ரெண்டு கையிலையும் வாங்க. அது உங்களுக்கு என்ன வாங்க.
பயங்க
என்ன மாதிரி வேலைகள் போயிருக்கு? மழை என்ன சொல்லுது?
மழையா மேலே இருந்து வந்து தலை போகும்.
மழை பரவாயில்ல, தண்ணி எல்லாம் ஒன்றும் தேங்கி இல்லை.
வாங்க.
என்ன
இது நிற்காது, இது கொஞ்சம் நீட் பண்ணணும்.
நீ எங்க தண்ணி நிக்காத ஐயா,
இங்க சஞ்சனா அந்த ஃப்ரெண்ட்ஸ் கணக்கு இப்போ நிற்கணும். Hello, what's your name? சரி கூட்டு வேலையும் சரி, நீ இவனையும் நான்
வாங்கோ.
இவனை காட்டு, குளிக்கிறத காட்டு, இவன் குளிக்கிறத காட்டு, இங்கே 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 காட்டு.
விட்டுட்டு வந்தேன்.
ஐயா இருக்காங்க.
இவனை தான் உன்னை தான் கூட்டி வந்துருக்கணும்.
அலசினு அவன் சொல்றான் அவன்.
இண்டே தான் பிள்ளை மாதிரி இருக்கு.
இப்ப இங்க
அங்க தண்டை பிள்ளைகள் எல்லாம் அங்க காடு மாதிரி வளர்த்து வச்சோன்னு தெரியுது, அதுகளெல்லாம் தெரியாது.
அவங்களுக்கு வளருது. வா, சூப்பரா தான் இருக்க.
வா, தண்ணி அதை கொண்டு விடுது
இதுல என்ன பெரிய கிழுவையெல்லாம் தூக்கிட்டீங்க என்ன?
எல்லாம்.
ஓ எல்லாம் எடுத்தாச்சு. இதை எடுத்து போட்டு அங்காலயம் அப்படி தூக்கி கலட்டணும்.
ஆமா, நான் நினைக்கல உந்தலாத்துக்கு வந்து நல்ல நீட்டா வந்து வேலை நடக்கும் வேண்டு சூப்பரா வந்துருக்கு கூடு. நல்ல நிலையான ஒரு வேலை தான் செய்திருக்கேன் என்ன.
ஓ
ம்
பின்னாலேயும் வந்து எல்லாம் வெட்டி
எல்லாத்துக்கும் பூட்டு போட்டிருக்கு தனித்தனியாக.
கடும் வேலை தான் நடந்திருக்கு என்ன. வா முதலாளி வாங்க,
எப்படி இருக்காங்கடா கூட பாருங்க.
கூடு வந்து வேறு லெவலாக இருக்கு. முதலாளிகிட்ட தான் கேட்கணும், எத்தனை கிலோ கோழி தர போறீங்க வருஷத்துக்கு?
கேட்கணும்
உங்களுக்கு எத்தனை கிலோ வேணுமோ அத்தனை கிலோ நாங்க தான் இருப்போம்.
நல்லா நீட் பண்ணி நல்லாவே இருக்கு. உள்ளுக்குள்ளேயும் நல்லா இது எல்லாம் இது செய்திருக்கு என்ன. உள்ளுக்குள்ள நடக்கலாமா?
வயரிங் வேலையும் இல்லை.
இடம் இருக்கா?
என்னண்டு?
உள்ளுக்குள்ள நடக்கலாமா?
குனிங்க,
ஓ குனிஞ்சு போங்க, மண்டையில் அடிக்கும்.
நல்லா குனிஞ்சிங்கடா சரி. இல்ல
உள்ள போன பிறகு வட எனக்கு தெரியல
நல்லா தான் போட்டிருக்கணும் என்ன.
யாருக்கு அடிச்சது. வயரிங் வேலையெல்லாம் முடிஞ்சாச்சு.
இதுல பல்ப் எல்லாமே போட்டிருக்கணும். நல்ல பெருசா தான் வந்திருக்கு.
ம்
ம்
மழை குளிரன்னா நாங்களும் வந்திருக்கலாம்.
நாங்கள் 2 நாளைக்கு தான் இருந்தோம். நாங்கள் வந்து நாங்கள் இது 3 கோழிக்கு இது எங்கள் அம்மாவுக்கு,
ரெண்டை கோழி கிடக்க, ரெண்டை நீங்க எடுக்க, ரெண்டு
ஆமா, இதுல
அம்மாவுக்கு தங்கச்சிக்கும்.
ஒரு பகுதியில தீன் வைக்கிறதுக்கு இதா இருக்கும்.
ஓ
ஒரு மாதிரி முடிச்சாச்சு வேலை. வந்து என்ன மாதிரி நிலைமையில இருக்குன்னு கேட்டீங்க, சரி அங்கேன்னு கேட்டீங்க. அவர் வீட்டை ரெண்டு இந்த வேலை எல்லாமே முடிச்சிட்டேன்.
இந்த வேலையை தான் முடிச்சாச்சு.
இப்போ ஃபுல்லாவே முடிஞ்சிட்டு இதுக்கு எல்லாமே கிரீஸ் அடிச்சு நல்ல ஒரு நிலையா தான் போட்டிருக்கு. ஒரு 10 வருஷத்துக்கு இருக்குமா?
எல்லாம் வீட்டை ஆக்கள் இருக்கு தானே கோழிக்கு.
இது கோழி மட்டும் பண்ணா சரி, இது சரி.
எது என்ன மட்டும்
கோழி மட்டும் பண்ணா சரி.
கோழி மட்டும் பண்ணா சரி. அப்ப மிக விரைவில் வந்து கோழி விட்டுருவோம். கோழி விட்டுட்டு தான் நாங்க திறப்பு விழா செய்ய போறோம். என்ன கோழியை விட்டுட்டு கோழி எப்ப விடுவோம்?
ம்
முதலாளியை தான் கேட்கணும்.
முதலாளியம்மா சஞ்சனா சொல்லுங்க, நீங்க தான்
இங்க வாங்க முதலாளி, வெளியில வாங்க.
வெளியே வச்சோன்னு
உங்கள்ட்ட கணக்க கதை இருக்கு.
குனிஞ்சு குனிஞ்சுட்டு போகணும்.
இதுதான்
இல்லை இவாவை தான் கேள்வி கேட்கணும், இவா தான் சொல்லணும், இவா தான் கேட்கணும்.
இவாவை தான் இப்ப நாங்கள் வந்து கணக்கு பண்ண முதலாளி மேர்ட்ட எல்லாம் கழிச்சிட்டு வந்திருக்கிறோம்.
கதைச்சிட்டு வந்தாங்க.
இப்ப நீங்க சின்ன முதலாளி.
நீங்க சொல்லுங்க, உங்களோட விளக்கத்தை சொல்லுங்க, உங்களோட கருத்தை நீங்க சொல்லுங்க. நான் உன மைக் பிடிக்கிறேன்,
ஒரு கோழி வந்து சின்ன குஞ்சு கோழியா விட்டா வந்து
சொல்லுங்க.
எத்தனை கிலோ வரும் 45 நாள்ல? என்ன
என்ன தெரியல, என்ன உன்ன நம்பி இங்க கோழி கூட எல்லாம் போட்டுருக்கு.
2.5 கிலோ. 45 நாளைக்குள்ள 2.5 கிலோ வரும்.
2.5 கிலோ வரும். பாத்தீங்க, அம்மாவுக்கு தெரிஞ்சிருக்கு. இப்ப மாத்த போறோம்.
அவ
அது அவாக்கு தான் இப்ப எழுதி கொடுக்க வேண்டி வர போகுது.
அப்ப
இப்ப
35 நாளையில இருந்து 45 2.5 கிலோ வந்துடும்.
ம் வந்துடு. இப்போ நாங்கள் வந்து குஞ்சு விசாரிக்க
இப்படி இடுப்புல கை வச்சு வரணும்டா வராது. 2.5 கிலோ
போய்க்க எல்லாருமே வந்து பயந்தவங்க. நீங்கள் வேண்டைக்கு வந்து சரியான மலிவு என்ன
ஓ நான் 9 ரூபா
80 ரூபாய்க்கு வேண்டது. இப்போ வந்து குஞ்சு 400 ரூபாயா, 400 ரூபாய்க்கு வேண்டி என்னென்னு விற்கிறேன்னு யோசிச்சவ பிரதான் காய்ச்சி காய்ச்சி அது எல்லாமே சரி வரும்.
400 ரூபாய்க்கு
நாங்கள் செய்த நாங்கள் ஃபர்ஸ்ட்டாக அப்படியே விடுவோம் என்று முடிவு எடுத்திருக்கு. முதலாவது இது வந்து இந்த வித பிரச்சனையும் வராது. 3 கிலோ கிட்ட போடுமா ஒன்றும் முதல்ல?
45 நாள் அந்த நல்லா நல்லா குஞ்சண்டா 2.5 கிலோ நான் சொல்கிறேன். 2.75 2,900 வரும்.
2.75 2,900 பேர்.
3 கிலோ தாண்டி எல்லாம் வரும். எங்கள்கிட்ட எல்லாம்
புதுக்கூடும் தானே, அப்போ
ஆ,
3.5 கிலோ எல்லாம் மாறுது.
நல்ல வெயிட் வரும். அதாவது
அந்த புது கூட்டுக்கும் பழைய கூட்டுக்கும் என்ன வித்தியாசம்?
அது நாங்கள் இப்போ 2-3 தரம் எடுத்து விடைக்க அதில் நோய் எதிர்ப்பு கிருமி தாக்கங்கள் இருக்கும் தானே, அதுக்குத்தான் இந்த லைசோல் விட்டு கழுவி கூடு 10 நாள் காய விட்டு திருப்பி இறக்கி விடுறது.
நோயில் இருப்பு. ஆ, காய விட்டு உமி சுண்ணாம்பு போட்டு வந்து அதை காய அதை வந்து இது செய்து இதெல்லாம் கழுவ போகிறது யாருன்னு
கழுவணும்.
உமி இல்லாமல்
பார்த்தீங்களா?
எங்கட சஞ்சனா
என்ன
அள்ளி கூடு கழுவி மருந்தெல்லாம் விட்டு தான் 10 நாள் காய விட்டால் தான் அந்த
என்ன சஞ்சனா இதுல இதுதான் அம்மாக்கு சஞ்சனாக்கு கொடுக்குறது.
விட்டாதான்.
தாக்கம் குறைவாக இருக்கும், கோழி வெயிட் வரும்.
ம் சரி சரி சரி. அதோட வந்து இந்த நாங்கள் 3 கல் கட்டினாங்க. சில பேர் வந்து ஒரு கல் போடுங்கொண்டவை இனி இடித்து மாற்றுறதுக்கான சாத்தியக்கூறுகள் இல்லை.
ஒரு வேலை இல்லை
அப்படியே தான் முதல் ஈட்டு வந்து போடுவோம். இந்த காத்தோட்டம் இருக்கணுமெண்டவை புரோயிலர் கோழிக்கு மட்டும். இப்போ பேட்டு இது
என்ன இப்போ 2 கல்
ஆனால் அது வெக்கைன்னா இது வெக்கையா இருக்கு இந்த இடம்.
வெக்க வராது. ஏன்னாடா இப்போ மாமரகுனால் மழை காலம் வேண்டா தைக்கு
ஓ வரா
இப்போதைக்கு வெக்க வராது.
பிறகு
இல்லை.
தை
அவையில் சொன்னது வந்து ஆகலம் நெருக்கி நெருக்கி விட்டா அப்போ
ஓ நெருக்கி விடக்கூடாது சொன்னாங்க.
நெருக்கி நெருக்கி விடக்கூடாது.
10க்கு 10ல 150 கோழி விடலாமா? ஆனால் அந்தளவு நெருக்கி விடாமல் அரைவாசி விடலாமா?
100 விடுவோம்.
ஓ 100 நான் சொன்னான் முதலே நான் சொன்னான், இதுக்குள்ள நாங்கள் 100 தான் விடுவோம்.
ஆ விடுவோம் 10க்கு 10.
இவர் தான் இல்லை தான் அங்கே பார்த்தது இங்கே பார்த்தது.
ஓ 100 தானே சொன்னேன்.
ஐயா 250 நீ சொல்லி என்ன
250 இதுக்குள்ள விடலாமான்னு சொன்னேன் நான்.
ஃபுல்லா
ஃபுல்லா.
இதுக்குள்ள நான் சொல்றேன், நீ 20 கொடுக்கக்கூடிய மாதிரி 100 கோழி எடுத்துத்தா
இல் அவர் 250 சொல்றார்.
ஓ
நான் உனக்கு சொல்றேன் பேர் நீ இல்லைடா. அதுக்கப்புறம் நீ இடவழி இருந்தா கோழியை முடி நீ விடாதுக்கு
பாப்பா
முதலாளி இங்கே வாங்க, இதில் அம்மா அப்பா இதில் நிற்கணும். இப்போ கணக்கு வழக்கெல்லாம் எழுதுறது நீங்கள்லாம். இப்போ கோழியெல்லாம் அங்கே சப்ளை பண்ணணும். கோழி இப்போ வந்து நாங்கள் நேரடியாக ஆக்களுக்கு கொடுக்குறேன்னு முடிவு செய்து ஆக்களுக்குண்டா விற்கிற ஆக்களுக்கு கொடுக்காம வர்ற ஆக்களுக்கு தான் கொடுக்க போகிறோம். என்ன வீடியோ பார்த்து வர்ற ஆக்களுக்கு தான் கோழி கொடுக்க போகிறோம். என்ன
கோழி கொடுக்க போகிறேன்.
சரி, கிறிஸ்மஸுக்கு எப்படி என்றாலும் இங்கே பண்ணையில் வந்து கோழி எடுக்கலாம்.
எடுக்கலாம்.
அம்மாண்ட முயற்சியில் வந்து நடக்கும். மிக விரைவில் விட்டுருவோம். மழை என்ற பிரச்சனை இல்லையா? மழை தண்ணி
இல்லை. அதுக்குத்தான் குண்டு பல்பு போடுறது.
இப்போ
பல்பு
போடுறது
இதுக்குள்ள வந்து தண்ணி இதெல்லாம் ஒழுக்கொண்டும் இல்லை, எல்லாம் நீட்டாக தான் செய்திருக்கு.
போட்டு இரவில் அப்படியே வைக்க அந்த இரவில் பார்த்தா தெரியும் அந்த பல்பை சுற்றி குடப்பினும் அப்படியே
அப்போ விடலாம்.
அந்த சூட்டுக்கு
சூட்டுக்கு. அதுக்கு தான் அந்த மழை காலத்தில் பல்பு போடுறோம். பேந்து தேவையில்லை.
தேவையில்லை, மழைக்கு மட்டும்தான்.
தை மாசத்துக்கு இப்படி மழையாக இருந்தால் தேவை, இல்லையாண்டா வளமை மாதிரி வெயில் தையோடைய பிறந்தா லைட்டே தேவை.
ம் சரி, அம்மாவுக்கு வந்து அனுபவம் இருக்கு, கணக்கு விஷயம் தெரியும்னு பார்க்குறாக்களே சொல்லி இருக்கீங்க. உங்க வந்து விஷயம் தெரியுமா வந்து பார்க்குறாக்கள் கணக்கு பேர் கமெண்ட் பண்ணிருக்கீங்கன்னா
இரவில் வந்து லைட்டு போடுறது என்னடா கொஞ்சம் சாப்பிடு, சும்மா இருடா சாப்பிடும்.
அம்மா நீ கனக கதை இப்போ அப்படிலாம் சொல்லாதீங்க.
சொல்லத்தான் தெரிஞ்சா சொல்லத்தானே மேடம்.
இரவில் சாப்பிடும்ன்றதுக்காண்டி தான் லைட் போடுறோம்.
கதைங்க
ஆ
லைட் போட்டால் கொஞ்சம் வெயிட் வரும் தான்.
இப்படி இப்படி அம்மா கபடி.
இதுக்கு விளங்கும்.
இப்ப இந்தியால பாம்புகள் கீரிகள் பிரச்சனை இருக்காதா?
இப்போ ஒன்றும் முதல் இருந்தது
இல்ல, முதல் இருந்தது.
இங்க இது வரைக்குள்ள அவ்வளோ காண இருந்தாங்க. தொங்கல் மட்டும் துப்புறாங்க.
மரநாய் கீரி கீரி வந்தேன் இப்ப இல்லை சொல்லுங்க.
எங்களை காணி தொங்கல் மட்டும் காட்டுறேன் வாங்க.
ம்
அப்பா நான் குஞ்சு அடக்கட்டி இறக்கின திறந்து விடுறேன். அதால கீரி இல்லை.
ஆ கீரி இல்லாட்டி தேடி வரும்.
திறந்து விட்டா தான் தெரியும் படவை கீரி இருக்கா இல்லையான்னு.
ம்
அதுக்காண்டி இதையெல்லாம் திறந்து விடக்கூடாது.
நான் நேற்றைக்கு 11 13 முட்டை வச்சு ஒரு கோழிக்கு அடை கட்டி இருக்கிறேன்.
இதை வந்து
அதை திறந்து விட்டு பார்க்குறேன்.
நான் நேற்று பொறிக்கிறதுக்கு முட்டை தேடினா கிடைச்சிருந்தேன், அது பொறிச்சிருப்பேன்.
கிடைக்க எல்லாம் பொறிச்சிருப்பா. சரி, இந்த காணி ஃபுல்லா வந்து முதல் காட்ட முடியாத நிலைமையில இருந்தது.
இல்லடா, அது கனவு இந்த சாப்பாடு வைக்க என்ன அந்த பெட்டி தான்.
ம்
இப்போ வந்து ஃபுல்லா காட்டலாம்.
ம்
பின்னால் வேறங்க தேசி எல்லாம் கிடக்கு, எல்லாம் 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 வந்து பயன் தரும் மலங்கள்லாம் வச்சிருக்கணும்.
எல்லாம் வெட்டி துப்புரவாக்கினது
என்னம்மா மிக விரைவில் கோழியை விடுறோம், திரைக்க விடுறோம்,
பறிக்க ஒரு நத்தர கொடுக்குறோம்,
நத்தரவு கொடுக்குறோம். அதுக்கு முதல் திறப்பு விழா நடத்துகிறோம்.
செய்கிறோம்.
நடத்துகிறோம் செய்கிறோம் வாங்க கட்டாயம்.
அதுக்கு வாங்க நீங்க.
வாங்க.
திறப்பு விழா போயிட்டு போய் அறிவிப்போமா?
ஆ சொல்லலாம். அது திறப்போல விட இன்னொரு ஸ்பெஷல் டே அது.
இல்லை, அது ஒரு ஸ்பெஷல் டே இல்லை.
அது ஒரு ஸ்பெஷல்.
அது எல்லாரும் வந்த அந்த நாள் இங்கே நிப்பினோம். அதுக்கு தான் அந்த டேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணினது. சொல்லுங்க சஞ்சனா, சொல்லுங்க. சஞ்சனாவினுடைய ஃபார்முண்ட திறப்பு விழா வந்து நவம்பர் மாதம் 30ஆம் தேதி.
30ஆம் தேதி. ஏன் 30ஆம் தேதி சொன்ன நீ?
அது ஒரு சீக்ரெட் உண்டு தான்.
30ஆம் தேதி நாங்கள் போயிட்டு திரும்ப வருவோம்.
அது ஒரு சீக்ரெட், அது அண்டு தெரியும் என்ன.
ஒரு சீக்கிரட்டும் இல்லை,
அது உங்களுக்கு பார்க்குறாங்களுக்கு எல்லாம் தெரியும் என்னண்டு.
ஐயோ எங்களுக்கு முதல் எல்லாருக்கும் தெரியும்.
பாக்குறாங்களுக்கு தெரியா,
என்னடா எங்களுக்கு நீ போய் சேர்ந்தா அப்புறம் எனக்கு தெரியும். அதுக்கு முதலுக்கு நான் பார்க்குறேன் இல்லை தானே.
அதான்.
சரி, இப்ப நாங்கள் இன்னும் ஒரு சர்ப்ரைஸ் ஒன்று கொண்டு வந்தாங்க.
ஓ நாங்கள் இன்னொன்று ஒன்று தாங்க. நீங்கள் என்னென்னு கெஸ் பண்ணினா அது உங்களுக்கு இல்லாட்டி அது வேற வீட்டுக்கு போயிடும்.
இல்லாடியோ என்ன சர்ப்ரைஸ்?
சொல்லுங்க என்னன்னு சொல்லுங்க.
நீங்க வந்தாதான் சர்ப்ரைஸ்.
மயக்கத்தாங்க இல்லை நீங்கள் சொல்லுங்க.
நான்
அலசின் வந்தா 30ஆம் தேதி வாரம் இன்றைக்கு வந்தானே எனக்கு சர்ப்ரைஸ்.
சரி
நானும் உண்மையிலேயே வந்து 30ஆம் தேதி தான் வருவோம்னுச்சுன்னா நான் இன்றைக்கு வர வேண்டிய ஒரு சூழ்நிலையா போயிட்டு அதான் வந்து நாங்கள் உங்களுக்கு கொண்டு இருந்தாங்க. வாங்க அதையும் பார்க்க முடியும். அடுத்த மழை ஒன்று தொடங்க போகுது. மழை துமிக்க தொடங்கிட்டு. ஆனால் மழை துமிச்சாலும் வந்து இங்கால
தண்ணி நிக்காது.
தண்ணி நிற்காது.
தண்ணி நிற்காது, எல்லாம் ஓடிக்கொண்டிருக்கேன்னு. இந்த இப்போ வந்து ஸ்கூல் லீவ் எல்லாருக்கும் வந்து ஏஎல் எக்ஸாம் பண்றபடியா.
எங்களை எல்லாம் துப்புரவாக்கியாச்சு. அந்த அந்த தொங்கல் மட்டும் எங்களை காணிதான் இதுக்கு அவங்கள எல்லாம் துப்புரவாக்கியாச்சு.
ஆமாம், உள்ளுக்குள்ள எல்லாம் வந்து சூப்பரவாகி என்ன
ரோசா ஊத்திட்டு
ஊத்துட்டு
அதைத்தான் நான் வெட்டி அறியணும்னு நினைச்சேன்னா மிஸ் ஆகிட்டேன்.
இந்த கதவேன் போறேன்னண்டா. இப்போ எங்கட ராசாத்தி வர்றதுக்கு இடங்காளா
வர்றதுக்கு இதை ஒரே கலட்டி கலட்டி போட வேணாம் கிடக்கு. அதுக்காக வேண்டிதான்.
போட வேண்டாம். இப்போ எங்கட வேனை உள்ளுக்குள்ள விடுறதுக்காண்டியே இங்கெல்லாம் கேட் அடி விடுறது. என்ன இருக்கு சஞ்சனா? ஆ சஞ்சனா சொல்லாட்டி இல்ல.
சரி நான் சொன்னா தானே அது உங்களுக்கு.
என்ன தீந்தட்டண்டா?
கோழிக்கு இந்த
உங்களோட சாப்பிட்ற தீந்தட்டா?
யாரோ உள்ளால தகவல் போயிட்டு யார் சொன்னது?
உள்ள ஆறு ஆறு சொன்னது
கோழி
பறக்கையே பார்த்துட்டேன்.
வரையக்க கதவு திறக்க வடி வந்துருக்கீங்க.
எப்ப பார்த்தேன்?
நீங்க கிளிநொச்சியில ஒரு பெரிய ஃபார்ம் ஒன்று நாங்கள் கொள்ளையடிச்சிட்டு வந்துக்கிறோம்.
ம்
இது இது ஃபுல்லாக வந்து தட்டு தான்.
உங்களை வீட்டுக்குள்ள உங்களுக்கு அவனே என்ன எல்லாம் வச்சிருக்க கொண்டு பாருங்க.
கிட்டத்தட்ட அதான் ஒரு 4000 கோழி வந்து வளர்த்தவ அவையில். அவையில் இப்போ ஃபுல்லாக வெட்டுனோம்.
ஜூனி வேதை கூப்பிடுவாங்கண்ணா.
அப்போ எங்களுடைய ஒரு முயற்சிக்கு உங்களுடைய முயற்சிக்கு ஒரு ஆதரவா இருக்கணும்.
டுவினி வேதை கூப்பிடுங்க. நீ இங்க வா.
டேய் இங்க வா, இங்க வா, அங்க வா.
இங்க
ஐயா, நீ நான் இது கூட்டுவான். நீ வேற ஓடி வா.
இந்தா, இது உனக்கு சாப்பாட்டுக்கு, அது உங்களோட சாப்பாட்டுக்கு.
உனக்காது கையில் வச்சுக்கிறோனாக்கா
வீட்டுக்குள்ள ஒரு ஒரு மூலையா வச்சு விடு நீ எல்லாத்தையும்.
எல்லாம் ஒன்று ஒன்று இதாக வச்சுட்டு
ஆகிட்டு.
ம் இந்த இதோடு நீ இதான் தூக்கு கதை விட்டுட்டு வந்து
இது என்ன
பாரா
சாப்பாடு வைக்கிறது, தண்ணி வைக்கிறதுன்ட்டு சகலதும் கிடக்கு.
சகலது.
அவையில வளர்த்து போட்டு விட்டுட்டீங்க.
ம்
அவையில் கன வருஷம் 10-15 வருஷமா வளர்த்தீங்கன்னா குஞ்சும் கொடுக்குறவையாம். இதுக்கெல்லாம் சாப்பாடு வைக்கிறது என்ன?
கோழி கூட்டுக்குள்ள ஒரு இதுக்குள்ள கொண்டே வை.
ஆ ஆ ரைட். இன்னும் கிடக்கு, இன்னும் கிடக்கு. ரைட். இதுதான் வந்து இதெல்லாம் வந்து நல்ல பெரிய தண்ணி தட்டு.
இங்க நீ அதில் சார்ஜர் ஒன்று வருது. அது அவன் அவன் பொடியன். இங்க வடிவா நடுவில் பிடிச்சி தூக்கடாப்பா.
ரைட். ராசாத்தி ஃபுல்லாக வந்து தீண்டட்டு தான் இருந்தது, எடுத்தாச்சு.
உள்ள இல்லாமல் இந்த முதலாவது கூட்டுக்குள்ள வை.
எல்லாத்துக்கும் பிரயோசனப்படும் ராசாத்தி.
எல்லாத்தையும்
பயணம் செய்கிறதுக்கு மட்டுமில்லை, இப்படி நாங்கள் பொருட்கள் போடுறதுக்கும் வந்து பிரயோசனப்படும்.
சார்ஜர் எடுத்து கொண்டு வா. கவனமாக இருங்க, தலையில் அடிக்கும்.
வாங்க அப்படியே கொண்டு போய் வெப்பம் வச்சுட்டு
இல்லை இல்லை வலிக்கிட்டு ஆ கொண்டு வைங்க.
நாங்களுமே வந்து நிறைய கட்டுவோம்.
இதில் வைங்க, அவன் வந்து எடுப்பான். பாரம் பாரம் வை. ஓ
இல்லை இல்லை ஓகே.
இப்போ தான் பாரம் பாருங்க.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இங்க வா.
வேண்ட கொடுங்க.
இவரைத்தான் இந்த ஃபார்முக்கு வந்து இங்கே வா. உன்னைத்தான் இந்த ஃபார்முக்கு வந்து பொறுப்பா விடுவோம் விடுவோம், நீ தான் ஃபுல்லா செய்யணுமெண்டா. நல்லா நீ மெழுகி கிழகி நிக்கிற
அதான் படியா கேமரா கரைகள் குளிச்சு வடியா ஒழிக்கிட்டு
அண்ணா. அது அண்ணாவோட வெளிக்கிட்டு வந்திருக்கணும். இந்த இதெல்லாம் நாங்கள் தொடச்சி தானே ஏற்றிட்டாங்க. ஓ
என்ன ஒரு குடிக்கவே இல்லை.
அதுதான் உன்னை கூட்டிட்டு வந்து அங்கே பெண்ட் எடுத்துருக்கணும். இப்போ இதெல்லாம் என்ன செய்,
புதுசா போனீங்களா இல்ல அதுல கிடந்ததை எடுத்து கொடுத்தீங்க?
களவெடுத்துட்டு வந்தாங்க.
இதெல்லாம் என்ன செய்?
அதான் எடுத்துருந்தீங்களா ரோட்ல இருந்து?
ஆ
ஓ ஒரு ஃபார்மை கொள்ளையடிச்சிட்டு வந்தாங்க. இதெல்லாம் ஒவ்வொன்று ஒன்றா ரின்ஸோ போட்டு கழுவு,
களவு பாரும்மா உள்ள ஒன்று வச்சுடு.
கழுவி காய விடு, சரியா? ஆமாம், அவனை தான் விடுங்க கழுவுறாரு.
ஆ உள்ள ஒன்று அது கூட்டுக்குள்ள ஒன்று
அவனை தான் விடணும், இவனை தான் விடணும். இவனுக்கு ஒரு பெண்ட் ஒன்று எடுக்கணும். என்னடா எங்க சுத்தி திரியிறா, வா.
குனிஞ்சு வா.
ரைட்.
இதை முதல் கோழி வளர்த்த ஒரு இடத்துல ஆ
ஒரு கூடு இதுகள் வச்சு வச்சு எடுக்கவே சரி. கவனம் என்ன
சின்ன திரபாடத்துல இருக்க படிடுவா.
இதுக்குள்ள வந்து 4000 கோழி வளர்க்கலாம் அவன்.
ம்.
என்னது
சரியோ?
ஆறு 4000 மணிக்கு
4000 கோழிக்கு நீ தான் வளர்க்கணும்.
ஊட்டிடுவா.
ஓ
சரி, கொஞ்சம் நாளைக்கு நாலண்டைக்கு விடலாம்.
எப்படி கூட அடிச்சு
கூட நீ அடிக்கிற.
நாளைக்கு விடுவோம் 19ஆம் தேதி எடுக்கலாம் அப்படி.
ஓ விடுவோம் விடுவோம். ஓ எடுக்கலாம்.
ஓ
அவன்
நீங்கள் ஓகேன்னா சரி. வேறு ஏதாவது செய்யணுமா? இல்லை
இல்லை இது நாங்கள் நீ உமி போட்டா சரிதானே.
இல்லை இல்லை ஓகே.
நீ போட்டால் சரி.
உமியுண்டே பின்னர் வடுக்காமல மில்லில்
பின்னே நம்ம எடுத்து
இப்போ சின்னாக்கள் தானே சின்னக்கானே தீந்த டைம் இப்போ ஆளுவினமண்டா.
ஆ பழைய
எல்லாம் கழுவணும். அது என்ன இப்போ கழுவின வேண்டாம்.
இல்லை இல்லை இப்போ முதல் அவ நாளைக்கு குஞ்சு இறக்கணும் ஐயா.
சஞ்சனா சின்ன தட்டெல்லாம் கழுவு, டூவின் பெரிய தட்டெல்லாம் கழுவு.
நாளைக்கு இறக்கி 19 20 இறக்கினா தான் நான் தர கணக்காக வருவினமே.
நத்தார் கணக்காக வரும். இப்போவே வந்து நத்தார் சீசன் முடிஞ்சுதான். இப்போ வந்து குஞ்சு விலைக்கு காரணமே இந்த சீசனுக்கு தான் கூடுதான்.
சீசனு
நத்தாரோ
இப்போ 400 ரூபா இருந்தது, இப்போ 20 ரூபா 20 ரூபா குறைஞ்சு கொண்டு வரும்.
குறைஞ்சுட்டு வருது.
இப்போ
குறைஞ்சு
இந்த டைம்ல மறக்கிற டைம்ல இறைச்சி எல்லாம் விலை குறைஞ்சிருந்தது.
இந்த விரத காலத்தில் குறைஞ்சிருந்தது.
வாங்க
அது இல்லாத ஒவ்வொரு வருஷமே அப்படிதான் விரத காலத்தில் குறையும். இப்போ இந்த கிறிஸ்துமஸோட
இப்போ சீசன் இல்லாமல் வளர்த்து கோழி புறா வேண்ட மாட்டாங்கல்ல, அதான் பிரச்சனை.
ம்.
இப்போ சீசனுக்கு வந்து கட்டாயமே கூடும், சீசன் இல்லாட்டி வந்து குறைஞ்சிருக்கும். இப்போ அதுக்கிடையில சீசன் முடிகிறதுக்குள்ளே வேண்டி விடணும். சரி, அவ்வளோதான் வந்து நாங்கள் இனி அப்படியோ இங்கே கொஞ்சம் நேரம் நின்றுட்டு நாங்கள் பயணத்தை மேற்கொள்ள போகிறோம்.
ஓ
வலிக்கிட்டோம், அதுக்கு தான் வந்துட்டாங்க. இது வந்ததே இதை கொண்ட சாராய்க்கு தான் வந்துட்டாங்க.
வந்ததே போகிறதுக்கு தான் திருப்பி.
என்ன மைக்
நாங்களும் ஒரு கொஞ்சம் இருக்குமே அதை செய்யலாம் பார்த்தா
ரெண்டு படியே போலாம்.
ஆளும் போற
இவ்வளவு
இல்லை, நாங்கள் வலிக்கிட போகிறோம்.
நாங்க நீங்க இந்த வேலையை வருங்க இவரு
ஆ இவரையும் கூட்டி கொண்டு வாங்க.
என்ன நீங்க நிற்கிறீங்க
வேன் அவனை கூட்டி கொண்டு போக உனக்கு என்ன?
இல்ல எனக்கு ஒன்று கேட்டு
இங்கே போன
கூட்டிக்கொண்டு போயிட்டு முடிய குஞ்சோட வாங்க 3 பேரும்.
டேய் கேமரா போட்டணும். இவன் என்ன செய்யறான்னு பார்க்கணும்.
ஓ இதில் இந்த பாக்கில் பூட்டுவாங்க
ரெண்டு கேமரா போட்டுட்டு நீ விடிய
இல்ல கேமராக்கெல்லாம் காசு இந்த ரெண்டு இதை விட்டு போனீங்களா?
கேமரா
இதே கேமரா
இல்லை, நீ விடிய 8 மணிக்கு இதுக்குள்ள வரணும். அதுக்கப்புறம் 6 மணிக்கு தான் இதை தாண்டி போகணும்.
தாண்டி போகணும்.
சரியா?
எல்லாரும் சம்பளம் இல்லை,
கரண்ட நிப்பாட்டி இல்ல கரண்ட கேமரா கண்ட்ரோல் என்ன பின்னுக்கு வந்து திருப்பி வருவாங்க.
கேமரா பூட்டி அவனை கண்காணிக்க போறோம்.
போட்டு நான் போயிட்டு வரலாம்.
நாங்கள் தான் திருப்பி பார்ப்போம். நீ
அப்படியே வந்து மழை விட்டுட்டு இப்போ நாங்கள் அப்படியோ புதுக்குடியிருப்பு டவுனுக்கு போகிறோம். என்னென்னா கொஞ்சம் மேட்ஸுகளையும் அப்படியே வேண்டும். நாளைக்கு குஞ்சு விடுறதா வந்து பிளான் பண்ணியிருக்கோம். அதனால் மேத்ஸ் உமியையும் வந்து எடுப்போம். வேண்டா, உமியையும் வந்து அப்படியோ எடுப்போம் வந்து டவுன் அடிக்கு வந்து போய் கொண்டிருக்கிறோம்.
ஓ எடுத்து விடுவோம்.
பாருங்க, இப்போ தான் மழை பெஞ்சுது, அதுக்கிடையில் இப்போ வெளிச்சிக்குது. இதுதான் பிழையான கிளைமேட். ஒரே சேஃபாக இருந்தாலும் பிரச்சனை இல்லை. இது டப்படி மழைன்னா மழை பெய்யணும், வெயிலன்னா வெயிலே இருக்கணும்.
மழைனா மழையே பெய்யணும், வெயிலனா வெயிலே அடிக்கணும். 10 நிமிஷத்துக்கு ஒரு மாறினா
இந்த இந்த கிளைமேட் தான் டேஞ்சரான கிளைமேட் ஒன்று. புதுக்குடியிருப்பு டவுன். டா டா டா. நல்ல அமைதியாக இருக்குடா டவுன்.
அப்படியோ புதுக்குடியிருப்பு டவுன் இருக்கு தானே, அதுக்கு பக்கத்துலேயே இங்கால வந்து கால்நடை தீவன கடைக்கு வந்திருக்கிறோம். இங்கே தான் வந்து மேஸ் எடுக்க போகிறோம். கோழிகள், குஞ்சுகள், மருந்துகள் எல்லாமே வந்து இங்கே விற்பனை செய்யணும்.
பூஸ்டர் வந்து குஞ்சு இப்போ ஒரு நாள் குஞ்சு தானே, ஒரு நாள் குஞ்சு நீங்கள் விட்டு 10 நாளைக்கு பூஸ்டர்.
10 நாளைக்கு பூஸ்டர். 10லேருந்து
10லேருந்து 21 நாள் மட்டும் ஸ்டார்டர்.
ஸ்டார்டர், 21 நாளைக்கு பிறகு ஃபினிஷர்.
ஸ்டார்டர் 21 நாளையிலேருந்து ஃபினிஷர்.
அப்போ 10 நாளைக்கு பூஸ்டராக வந்து எடுக்கும். இப்போ 200 குஞ்சுக்கு எத்தனை எவ்வளோ எவ்வளோ?
என்னது?
எல்லாத்துக்கும் வந்து சாப்பாடுகள் இருக்கு. என்ன சொல்லுது உங்களோட ஊர்? ஆ, அப்படியே டவுனில் கொஞ்சம் நிற்கணும் மாதிரி இருக்கா? ஃப்ரெண்ட்ஸை போய் சந்திச்சுட்டு வருவோமா? எங்கே நிற்கிறாங்க நண்பர்கள்? எங்கே நிற்கிறாங்க நண்பர்? கிளாஸு வேலை அப்படின்னு போயிட்டாங்க. இப்போ ஆள் வந்து வீட்டே அறிவிக்கலை இது வரைக்கும். நாங்கள் வீட்டை சொல்லிட்டியா? சொல்லிட்டியா?
வீட்டை சொன்னான் திருப்பி போகிறேன்.
ஆ, திருப்பி போகிறேன்னு சொல்லிட்டார். இப்போ நாங்கள் அப்படியோ வந்து என்ன செய்ய போகிறோம்டா வந்து யாழ்ப்பாணம் திரும்ப ஓடும். அதனால் வந்து இப்போ வெளிக்கிட போகிறோம். இங்கால வந்து மேசுகள் எடுத்துருக்கு. இப்போ இதான் எடுத்து நாங்கள் இது முடிய முடிய எடுக்கலாம். வேண்டாம் வந்து மழை வேண்டாம் வந்து தண்ணிகள் பட்டால் சிக்கலாயிரமெண்டு கணக்கு எடுக்கலை. சரி, எல்லாமே வந்து எடுத்து கொஞ்சம் வந்துட்டேன்.
பிடி.
இவனை மட்டும்தான் பிடிக்கிறது கஷ்டமாக இருக்குது. இவன் தான், மற்றவன் மிஸ் ஆயிடுவான்.
இவனே இல்லை, அவனை மெட்டு பக்கம் முடிக்கலாம்.
அவன் காரிய நேரம் மிஸ் ஆயிடுவான்.
வேறு டைம் பார்த்து எஸ்கேப் ஆகணும்.
ரைட், சரி, இருட்டிட்டு நாங்கள் இன்றைக்கு வந்து யாழ்ப்பாணம் நோக்கி புறப்பட போகிறோம். ஏனென்றால் நாங்கள் வேலை இருக்கிறபடியாக வந்து இன்றைக்கு வெளிக்கிட போகிறோம். ஒன்றுமே செய்யலா தவிர்க்க முடியாத காரணம் இனிதான் வெளிக்கிட போகிறோம். போகிறதுக்குள்ள இருட்டிடும். இப்போ வந்து இருட்டிச்சு, சரியா இருட்டிச்சு. பாய் பாய் பாய், போயிட்டு வரோம். வந்து 6 பேக்ஸ் படிய பாருங்க.